வர வர நான் நானே இல்லைங்கிறத மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. என்னன்னு தெரியல, என் மனசுல ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. கௌரி கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா கொஞ்சம் நிம்மதியாவும் ஆறுதலாவும் இருக்கும். கௌரி, நான் மட்டும் எங்க மனசு சரியில்லாம இருக்கிறப்ப நீ மட்டும் எதை பத்தியும் யோசிக்காம நல்ல நிம்மதியா தூங்கிட்டு இருப்பியா?
துர்கா,
என்ன சின்னையா,
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
என்னாச்சு சின்னையா? ஏன் இவ்ளோ கோவமா பேசுறீங்க?
நான் சொன்னதை மட்டும் செய். கொஞ்சம் தனியா வா, நான் உன் கூட பேசணும். வா. நீ எல்லா வேலையும் தெரிஞ்சுதான் பண்றியா, இல்ல தெரிஞ்சோ தெரியாத மாதிரி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கியா?
என்னாச்சு சின்னையா? நான் என்ன தப்பு பண்ண?
நீ எந்த தப்பும் பண்ணல. எந்த ஜென்மத்துல நான் செஞ்ச பாவமோ இப்படி உன் கழுத்துல தாலி கட்ட வச்சு என்ன ஆட்டி படைக்குது. உன்னால நான் இன்னும் எவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
சின்னையா என்னாச்சு? இப்ப ஏன் என்கிட்ட இவ்ளோ கோவமா பேசுறீங்க?
இங்க பாரு, இந்த அக்கறையா சென்டிமெண்டா பேசுற மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசாத. உன்னால ஏற்கனவே நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்னோட கோவம் ஆத்திரம் எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்களை கோவப்படுத்துற அளவுக்கு என் மனசார நான் எந்த தப்பும் பண்ணல சின்னையா.
ஏய் போதும், நிறுத்து. இதுக்கு மேலேயும் உன்ன மாதிரி எனக்கு டிராமா பண்ண தெரியாது. ஆரம்பத்துல உன்னை ஒரு அப்பாவி பொண்ணு நினைச்சதுனால மட்டும்தான் நான் எப்பவும் போல எல்லார்கிட்டையும் கேஷுவலா பேசுற மாதிரி தான் உன்கிட்டயும் பேசினேன். ஆனா உண்மையிலே நான் பண்ண தப்பு அது மட்டும்தான். இங்க பாரு, உன் கூட நின்னு பேசுறதுக்கு கூட எனக்கு அருவருப்பா இருக்கு. இப்போ நான் கேட்கிற கேள்விக்கு சுத்தி வளைக்காம நேரடியா எனக்கு பதில் சொல்லு. முதல்ல நீ எப்ப இந்த வீட்டை விட்டு கிளம்பி போக போற?
கௌரி எப்போ இந்த வீட்டை விட்டு போறாளோ அப்பவே நானும் கிளம்பி போயிடுறேன் சின்னையா.
யாரு போறாங்க போகலங்கிறது என்னோட பிரச்சனை இல்ல. ஆனா நீ இங்க இருக்கிறது தான் என்னோட பிரச்சனை. அதனால மறுபடியும் நான் உங்ககிட்ட இந்த மாதிரி பேசுற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாத. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போயிடு. அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு, என் வாழ்க்கையை விட்டு, என்ன விட்டு கிளம்பி போயிடு ப்ளீஸ்.